வணக்கம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களது கைதை தொடர்ந்து சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக.
அதிர்ச்சி
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இந்தியாவில்
இந்தியாவில் லோக்சபா தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் திடீரென நேற்று இரவு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார். பாஜகவிற்கு எதிரான இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கெஜ்ரிவால் அவர்கள் திடீரென இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டிருப்பது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
அதாவது கடந்த 2021 2022 ஆண்டில் டெல்லி யூனியன் பிரதேசத்தில் புதிய மதுபான கொள்கை அறிவிக்கப்பட்டது.
அதன்
அதன்படி டெல்லியில் மதுபான விற்பனை அரசிடமிருந்து 4 கார்பரேஷன்கள் கைகளுக்கு மாறின.
மொத்த
மது விற்பனையில் 50% இந்த 4 கார்பரேஷன்கள் பகுதிகளில் நடைபெறுகிறது.
மேலும்
மேலும் டெல்லி 32 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 849 சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு லைசன்ஸ் தரப்பட்டது. இதில் ஏராளமான முறைகேடுகள் நடந்துள்ளன என்பதுதான் புகார்.
அந்த
வகையில் அமலாக்கத்துறையும் இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியது.
அந்த
வகையில் விசாரணைக்காக கெஜ்ரிவால் அவர்களுக்கு பலமுறை சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் ஒரு சம்மனுக்கு கூட அவர் பதிலளிக்கவில்லை.
அத்துடன்
அத்துடன் நேரில் ஆஜராவதையும் கெஜ்ரிவால் அவர்கள் தவிர்த்து வந்தார். அதே நேரம் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தையும் நாடியிருந்தார் கெஜ்ரிவால் அவர்கள்.
அதில்
இதில் அமலாக்கத்துறையினர் சம்மன் அனுப்ப தடை விதிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இதனையடுத்து நேற்றைய தினம் புதிய மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருந்தார்.
அதில்
இதில் விளைவு ஏற்படுத்தக்கூடிய வகையிலான கட்டாய நடவடிக்கை ஏதும் தனக்கு எதிராக அமலாக்கத்துறை அதிகாரிகள் எடுக்கக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்றும், அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகினால் தன்னை கைது செய்ய மாட்டோம் என நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை உறுதியளிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருந்தார்.
நான் ஆனால்
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களது இந்த மனுவையும் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது.
எனவே
எனவே உச்சநீதிமன்றத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நாடியிருந்தார். இந்த நிலையில்தான் நேற்று இரவு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இந்த
சம்பவம் இந்திய அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk Stalin அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களது கைது நடவடிக்கைக்கு எதிராக தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார்.
குறிப்பாக
பாஜகவை கடுமையாக தாக்கி தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அதன்
இப்படி 2024 தேர்தல்களுக்கு முன்னதாக தோல்வி பயத்தால் சகோதரர் ஹேமந்த் சோரனை அநியாயமாக குறிவைத்ததை தொடர்ந்து தற்போது டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும், இந்த கைது நடவடிக்கையின் மூலம் பாசிச பாஜக அரசு வெறுக்கத்தக்க ஆழத்தில் மூழ்கத் தொடங்கியுள்ளது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
மேலும்
மேலும் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் ஜனநாயகத்தின் சீரழிவு போன்ற புகாரில் இதுவரை ஒரே ஒரு பாஜக தலைவர் கூட விசாரணையோ அல்லது கைது செய்வதையோ எதிர்கொள்ளவில்லை என்றும், எதிர்க்கட்சி தலைவர்களை இடைவிடாமல் பாஜக துன்புறுத்தி வருகிறது என்றும், இந்த கொடுங்கோன்மை பொதுமக்களின் கோபத்தை தூண்டியுள்ளது என்றும், பாஜகவின் உண்மையான நிறத்தை வெளிக்கொண்டு வந்துள்ளது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.
ஆனால் இது
அத்துடன் பாஜகவின் இந்த நடவடிக்கைகள் இந்திய கூட்டணியின் வெற்றி பயணத்தை பலப்படுத்தியுள்ளன என்றும், மக்களின் கோபத்திற்கு ஆளாகியுள்ளது பாஜக என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருக்கிறார். டெல்லி முதலமைச்சர் aravind kejriwal அவர்களது கைதை தொடர்ந்து பல்வேறு தலைவர்களும் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் திரு mk Stalin அவர்களும் பாஜகவை மிகவும் கடுமையாக தாக்கி தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். aravind kejriwal அவர்களது கைது விவகாரத்தில் முதலாளாக பாஜகவை கடுமையாக தாக்கி விமர்சித்திருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.